வணக்கம் உறவுகளே. 27 மே 2025 கனேடிய பாராளுமன்றத்தில் வந்து மன்னர் சார்லஸ் அவர்களினால் உரை நிகழ்த்தப்பட்டது. அது கனடா அரசாங்கத்தினுடைய இனி வருகின்ற காலங்களிலே நடைமுறைப்படுத்தப்படுகின்ற கொள்கை பிரகடன உரையாகவும் அமைந்திருந்தது. பல விடயங்களை அவர் ஆங்கிலத்திலும் அதை பிரெஞ்சிலையும் வந்து உரையாற்றியிருந்தார். வாசித்த அந்த உரையை வாசித்து எல்லோருக்கும் உரையாற்றியிருந்தார். இதில் ஒரு விஷயம் உன்னிப்பானது கனடா குடிமகன்களுக்கு அல்லது வீடு வைத்திருப்போருக்கு அல்லது வீடுகளை வாங்க இருப்பவர்களுக்கு. அவர் மன்னர் அந்த உரையிலே திட்ட தெளிவாக சொல்லியிருக்கிறார், எனக்கு கனடா மக்கள் படுகின்ற இன்னல்கள் தெரியும், இடர்பாடுகள் தெரியும், வீட்டு குடியுரிமையாளர்கள் வீட்டு உரிமையாளர்கள் படுகின்ற துன்பம் தெரியும், அல்ல வீடு வாங்குபவர்களை எதிர்கொள்கின்ற சோதனைகள் தடைகள் தெரியும் என்று சொல்லியிருக்கின்றார். ஆகவே கனடாவில் வந்து இப்போ இருக்கிற வரி வீதங்கள் அந்த விஷயம் இந்த விஷயம் வீட்டின் வந்து பெறுமதியிலையும் தாக்கம் செலுத்தியிருக்கு. பலர் வீடுகளை வாங்குவதே கனவாக இந்த காலங்களில் மாறி இருக்குது. அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றா,
Critically, the government will undertake a series of measures to help double the rate of home building while creating an entirely new housing industry, using Canadian technology, Canadian skilled workers, and Canadian lumber. The government will introduce measures to deliver affordable homes by creating Build Canada Homes. This mission-driven organization will act to accelerate the development of new affordable housing. It will invest in the growth of the prefabricated and modular housing industry, and it will provide significant financing to affordable home builders. The government will make the housing market work better, including by cutting municipal development charges in half for all multi-unit housing. The government will drive supply up to bring housing costs down.
என்ன சொல்லியிருக்கிறாருண்டா, இந்த வீடுகள் அதாவது வந்து கனடா இனி என்ன செய்ய போதண்டா, இந்த குடிமகன்களுக்கு புதிய வீடுகளை கட்டுகின்ற திட்டங்களை அமுல்படுத்த போவதாகவும், அதை வந்து சில கான்ட்ராக்ட்ஸ் அதாவது வந்து சில ஒப்பந்தக்காரர்களுக்கு கொடுக்கும்போது வரிச்சலுகையோடு கொடுக்கிறதாகவும் தீர்மானித்திருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். அப்படி வரிச்சலுகையோட கட்டட ஒப்பந்தக்காரர்கள் செய்கின்ற பொழுது இப்போ குடியிருப்பாளர்களுக்கு விற்கல அந்த டேக்ஸ் ஆஃபர் அந்த டேக்ஸ் கழிவால் வந்து விற்கிற விலையிலையும் வீழ்ச்சி ஏற்படும். அதால் வந்து வாங்க போகிறாக்களுக்கு ஒரு நற்செய்தியாகவும் அமையும். அது எந்தளவு வீதம் குறைய போகுது என்றது இன்னும் தெரியாது. அதை அரசாங்கம் வந்து அதை வந்து அமுல்படுத்திக்கான் தெரியும். ஆகவே அவர் சொன்ன விஷயம், புதிய வீடுகளை கட்டப்போகிறார்கள், அரச மேற்பார்வையிலையும் வீடுகளை கட்டப்போகின்றார்கள், கட்டப்போகின்ற ஒப்பந்தக்காரர்களுக்கு வந்து வரிச்சலுகைகளை வழங்கப் போகின்றார்கள், அதாவது வந்து புது வீடுகள் வாங்குபவர்கள், வைத்திருக்கிறவர்கள், விற்கிறவர்களுக்கு இந்த விலை பிரச்சனையால் வந்து இடர்பாடுகளை எதிர்கொள்வதாக தெரியும் என்று சொல்கின்றார்கள். அது வந்து உண்மையாக கனடா மக்களை பாதித்திருக்கிறது. இதற்கு கனடா அரசாங்கம் மிக விரைவில் வழி சமைக்கும் என்றது அந்த உரையினுடைய ஒரு சாராம்சம். ஆகவே இங்கே அதிகரித்த குடியேற்றங்கள், அதிகரித்த மக்கள் தொகைக்கு ஏற்றதாக சுகாதார வசதி குறைந்திருக்குது, வீட்டு வசதி குறைந்திருக்கிறது என்பதற்கு அப்பால் இப்போ புதிய வீடுகளை வந்து அரசு பல்வேறு மாகாணங்களில் நிறுவ இருக்க போகுது. நிறுவ கொடுக்குற ஒப்பந்தக்காரர்களுக்கு வரி சலுகைகளை கொடுத்து குறைந்த விலையில் இனி வீடுகள் வாங்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படலாம். எப்படி அந்த நிலைமைகள், என்ன வரி வீத இழப்புகள், எது எப்படி நடக்கும்ன்றது இனித்தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கான் தெரியும். ஆகவே ஓரளவு மகிழ்ச்சியான செய்தி, வீடுகளை வாங்குறாக்களுக்கும் குடியேற்ற இந்த குடியிருப்பாளர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி அந்த உரையில் இருக்குது. அதில் பகுதியையும் நான் இதில் தாரன், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.